அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்க நாளை மாலை நான் சொல்லும் இந்த எளிமையான பூஜையை வீட்டில் செய்யுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் அற்புதமான வெள்ளிக்கிழமை, அருமையான ஒரு நாள், சுபமுகூர்த்த நன்னாள். இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வழிபாட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனை எனும் ஒரு அற்புதமான தெய்வ வழிபாட்டு முறையை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகிறோம். 11 பாடங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று நடத்தப்படும். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து 11 பாடங்கள். இதில் தோரண கணபதியின் அருளை பெறுவது எப்படி என்ற சூட்சமத்தையும், மந்திரம் எப்படி சொல்லணும், என்ன மந்திரம் சொல்லணும், கலசம் வைக்காமல் எப்படி பூஜை பண்ணணும் எல்லாமே சொல்லித்தரப்போகிறேன். இந்த வகுப்புக்கு 6ஆம் தேதி மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவு நடைபெறும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்காக விநாயகர் சதுர்த்தி அன்று மாலை மகா சிறப்பு கணபதி ஹோமம் நடைபெற்று 3 மகா பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். விருப்பம் உள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, 6/9/2024 ஆவணி 21 வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்த நன்னாள் அன்று மாலை 6 மணியிலிருந்து இரவு 8:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். பூஜை அறையில் விநாயகர் படம், விநாயகர் சிலை எல்லாம் இருந்தாலும் நாளை மாலை மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து அதற்கு 3 இடத்துல குங்கும பொட்டு வைத்து அருகம்புல் கொஞ்சம் அந்த விநாயகருக்கு முன்னால் வைத்து ஏதேனும் நெய்வேத்தியங்களை வைத்து ஓம் கணநாதா போற்றிவோம், ஓம் கணநாதா போற்றிவோம், ஓம் கணநாதா போற்றிவோம்னு 108 முறை முழு சரணாகதியோடு முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகப் பெருமானை வணங்குங்க. வணங்கிட்டு விநாயகப் பெருமானுக்கு தூபதீபம் காட்டுங்க. அந்த மஞ்சள் பிடித்த பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி முடிந்து நீங்கள் வழக்கம் போல் மஞ்சள் பிடித்த பிள்ளையாரை எப்படி பயன்படுத்துவீங்களோ அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு. சுபமுகூர்த்த நன்னாள் வெள்ளிக்கிழமை அன்று மாலை சதுர்த்தி திதி இருக்குது. எனவே இந்த அற்புதமான நாளில் இந்த எளிமையான விநாயகர் வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களையும் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று நமது அன்னசேவா குழு சுமார் 1001 ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஏழை எளியோருக்கும் உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay, PhonePe number இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது வங்கி கணக்கெண் தந்திருக்கோம். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.